மோடி 3.0 சந்திக்கிற முதல் மாபெரும் பிரச்சனை நீட்டு. அவங்க சொந்த கட்சி சொந்த கூட்டணி ஆட்சி செய்யற மகாராஷ்டிரா மாநிலத்துல பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. மோடி கூட தான் 400 தொகுதின்னு சொன்னாரு, அது எங்க கிடைச்சது என்கிற ஒரு எதிர்மறை விமர்சனம். ஆக இது எல்லாமே வந்து ஒரு முரட்டு தேசியவாதம், மஸ்குலர் டெமோக்ரஸி, மஸ்குலர் நேஷனலிசம். இதுக்கெல்லாம் இந்த நடப்பு பாராளுமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், இல்லை உச்சநீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். தமாக இன்னைக்கு வந்து பிஜேபி அணியில இருக்கு, வரலாற்றின் விசித்திரம் அதெல்லாம். ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த மக்களவைத் தேர்தல் 45% மெயின்டைன் செய்து விடும் திமுக கூட்டணி நம்ம எதிர்பார்க்கலாம். விஜய் ரசிகர் மன்றத்தினர் பல்வேறு நற்பணிகளில் ஈடுபடுகிறார்கள், அதை மறுப்பதற்கு இல்லை. கொரோனா காலத்துல நானும் எங்க ஊர் பக்கங்களிலேயே நிறைய பார்த்தேன். அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ற அளவுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு நமக்கு தெரியல.
ATHIRSTAM CHANNEL நேயர்களுக்கு வணக்கம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்க நிறைய லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு இன்னும் மோட்டிவேட்டிங்கா இருக்கும்.
வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக கூட்டணி 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்று முரசொலியிலே ஒரு கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறார். முப்பெரும் விழா ஒன்று கோயம்புத்தூரில் நடக்கவிருக்கிறது. தற்போதைய வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் கலைஞர் நூற்றாண்டு விழா நிறைவை முன்னிட்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவித்தும் நடக்கிற முப்பெரும் விழா. அது குறித்த அழைப்பிதழ் கடிதத்திலே இந்த 200 தொகுதி என்கிற அந்த ஒரு டார்கெட் அவர் கூறியிருக்கிறார். மோடி கூட தான் 400 தொகுதின்னு சொன்னாரு, அது எங்க கிடைச்சது என்கிற ஒரு எதிர்மறை விமர்சனம். 200 தொகுதி சாத்தியமில்லை, 200 தொகுதி சாத்தியம்தான், இப்படி பல்வேறு வகையான விமர்சனங்கள். 200 தொகுதி நிச்சயம் சாத்தியம் என்பது எனது கருத்து. என்ன காரணம்னா, 1971ல இருந்து இன்றைய வரைக்கும் 2021 வரைக்கும், 24 மக்களவைத் தேர்தல், 2021 வரைக்கும் 12 சட்டமன்ற தேர்தல்கள். அதுல 6 தேர்தல்கள் வந்து இந்த 200 கிட்டத்தட்ட, அதாவது 195, 200, 205, இப்படி 200 என்பது சாத்தியம். இந்த 6 சட்டமன்ற தேர்தல்களுக்கும் 2026 சட்டமன்ற தேர்தல்களுக்கும் பல ஒற்றுமைகள் இருக்கின்றன. 200 தொகுதிகள் எப்போது சாத்தியப்படும் என்றால், களம் வந்து இருமுனையாக பிரிந்து நிற்கும் போது. இருமுனை என்று நான் சொல்வது போட்டியே அல்ல, இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள், இரண்டு வேறுபட்ட சித்தாந்தங்கள், எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற உணர்வு. பெரும்பாலும் அது மாநில உரிமைகள் சார்ந்த உணர்வாக இருக்கும்.
இப்படி எங்கள் கல்லூரி காலகட்டம் 1970-71 காலகட்டம் இறுதியாண்டு 69 இந்திரா காந்தி அம்மையார் காங்கிரஸ் கட்சி அவர் நிறுத்திய ஒரு ஜனாதிபதி வேட்பாளரால் பிளவுபட்டது. அதாவது அபிஷியலா ஒரு வேட்பாளரை காங்கிரஸ் கட்சி நிறுத்திவிட்டது. இந்திரா காந்தி அவரது வேட்பாளராக வி.வி. கிரியை முன்மொழிந்தார். மனசாட்சிப்படி ஓட்டு போடுங்கள் என்று காங்கிரஸ் கட்சி எம்பிக்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அது பெரிய பிரச்சனையாக மாறி கடைசியில இந்திரா காந்தி வேட்பாளர் வெற்றி பெற்றார். ஆனால் காங்கிரஸ் கட்சி பிளவுபட்டது. இந்திரா காங்கிரஸ் மற்றும் ஸ்தாபன காங்கிரஸ், காங்கிரஸ் ஓ, காங்கிரஸ் ஆர். இந்த பிளவின் என்ன ஆயிற்று என்றால் இந்திரா காந்தி அம்மையாருக்கு மெஜாரிட்டி இல்லாமல் போனோம். கிட்டத்தட்ட ஒரு 25-30 தொகுதிகள் தேவைப்பட்டன. 30 எம்பி சீட்டுகள் எண்ணிக்கை தேவைப்பட்டது. திமுகவிடம் அப்போது 25 எம்பிக்கள் இருந்தார்கள். திமுக வந்து இந்திரா காந்தி அம்மையாருக்கு சோசியலிச சித்தாந்தங்களின் அடிப்படையிலே அது ஆதரவு கொடுத்தது. நாங்கள்லாம் கல்லூரி காலகட்டத்திலிருந்து காங்கிரஸ் எதிர்ப்பாளர்கள். அதாவது 66 எனக்கு கல்லூரி முதலாண்டு திமுக அண்ணா தலைமையிலே பெரிய அளவுக்கான எழுச்சியோடு இருந்த காலகட்டம். அறிஞர் அண்ணா அவர்கள் சீரணி இயக்கம் என்று சாலை, அதாவது வாலண்டரி மேன் சர்வீஸ் தான். வாலண்டரி சர்வீஸ் இன்னைக்கு என்னமோ RSS எல்லாம் பெரிய அளவுக்கு அதை பத்தி பேசுறாங்க. ஆனா அன்றைக்கே அண்ணா வந்து மக்கள் வந்து தங்கள் பயன்பாட்டுகளுக்கான சிறு சிறு வேலைகளுக்கு வாலண்டரியா வேலை பார்த்து இலவசமாக தன்னார்வ தொண்டு மாதிரி வேலை பார்த்து அதை நிறைவேற்ற வேண்டும். சாலைகள் போடுதல், குளங்களுக்கு கரைகள் வெட்டுதல், இப்படியான சிறு சிறு பணிகள். இதுக்கு அமைக்கப்பட்டது சீரணி. சரி, மெரினா கடற்கரையிலே சீரணி அரங்கம் சீரணி தொண்டர்களால் உருவாக்கப்பட்டது. எம்ஜிஆர் அவர்கள் இந்த சீரணி அருமை பெருமைகளை எல்லாம் விளக்குவதற்கு ஒரு படம் அப்போ, அது பேர் கணவன். கணவன் படத்துல எம்ஜிஆர் அவர்களுக்கு அவர் செய்யாத குற்றத்துக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கும். நீதிபதி படம் பார்க்க போவாரு. அங்க சீரணி தொண்டர்களோடு எம்ஜிஆர் வேலை பார்க்கிற ஒரு நியூஸ் ரீல் அவர் பார்ப்பாரு. பார்த்து நம்ம தண்டனை தவறுன்னு சொல்லி அவர் எம்ஜிஆருக்கு விடுதலை கொடுப்பார். அதாவது கொலை நடந்ததாக சொல்லப்பட்ட நேரத்துல எம்ஜிஆர் அவர்கள், அந்த படத்தின் கதாநாயகன், அவர் வந்து சீரணி அணியில சீரணி தொண்டர்களோடு இணைந்து சாலை போடுகிற பணியில் ஈடுபட்டிருப்பார். அதான் அந்த நியூஸ். ரொம்ப புதுமையாக அந்த காலகட்டத்தில் 68 காலகட்டத்துல பார்க்கப்படுது. என்ன கல்லூரி 2வது ஆண்டு 3வது ஆண்டு.
அந்த அளவுக்கு சீரணி என்பது அன்றைய காலகட்டத்துல ரொம்ப பெரிய அளவுக்கு இளைஞர்கள் உள்ளத்துல எல்லாம் பதிந்திருந்தது. அந்த தொண்டர்கள் உருவாக்கிய சீரணி அரங்கம் ரொம்ப காலம் வந்து அங்க வந்து கூட்டங்கள் நடத்திட்டு இருந்தோம். சிறு சிறு நூல் வெளியீட்டு விழா, இலக்கிய விழாக்களுக்கெல்லாம் அப்படி மெரினா பீச்ல காற்றாட உட்கார்ந்துக்கிட்டு கூட்டம் கம்மியா தான் வரும். ஆனாலும் பீச்சுக்கு வர்றவங்க எல்லாரும் அதை கேட்பாங்க. ரொம்ப குறைந்த கட்டணம், அதை அநியாயத்துக்கு அதை இடிச்சு தகர்த்து எரிஞ்சிட்டாங்க. மீண்டும் ஒரு முறை அது உரிய அனுமதிகள் பெற்று கட்டப்பட வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்கள் எதிர்பார்ப்பு. அதாவது சாதாரண எழுத்தாளர்களுக்கு, சாதாரணமான அமைப்புகளுக்கு குறைந்த கட்டணத்துல ஒரு திறந்த வெளியில நடத்துவதற்கு ஒரு ஏற்ற அரங்கு அது. இந்த சீரணி என்பது அன்றைய காலகட்டத்துல ஒரு பெரிய எழுச்சியை தோற்றுவித்திருந்தது. ஆனா காங்கிரஸ் கட்சிக்கு அது நாங்கள் எதிர்ப்பு. 69ல கலைஞர் அவர்கள் ஆதரவு கொடுத்தது எங்களுக்கு பிடிக்கல. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அந்த திமுக இதுல இருந்து விலகி சாப்பிட காங்கிரஸ் அவர் அந்த வேட்பாளர்களுக்கெல்லாம் வேலை பார்க்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு. மதுரை விவசாய கல்லூரி 70-71 தேர்தல் காலகட்டம் ரெண்டு கூறாக பிரிஞ்சிருச்சு. திமுக ஆதரவு மாணவர்கள், காங்கிரஸ் மாணவர்கள். அவங்க மேல்தளம் ஹாஸ்டல்ல, நாங்க கீழ்த்தளம். என்னாச்சுன்னா, இப்ப காமராஜர் தலைமையில பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கும் என்கிற ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டது. அதாவது காமராஜரும் ராஜாஜியும் கூட்டு, சுதந்திர கட்சிக்கு அதுக்கு அமைப்பு இல்லை. அதெல்லாம் அந்த காலகட்டத்துல அவ்வளவு நுணுக்கமா அரசியல் தெரியாது. எல்லாம் 18 வயசு 20 வயசு. அப்போ பெரிய வெற்றி பெறும்னு நாங்க மட்டும் நினைக்கல, பெரிய IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள்லாம் நினைச்சாங்க. அன்றைய தலைமைச் செயலாளர் ராயப்பா அவர் வந்து தேர்தல் முடிவுகள் வருவதற்கு முன்பே அவரும் போலீஸ் சீஃபும் சேர்ந்து காமராஜரை பார்த்து வாழ்த்து சொல்றதுக்கு போய் அது பெரிய பிரச்சனையா மாறி, ஆனால் வெற்றி பெற்றது திமுக அணி 200 தொகுதிகளுக்கு மேல. தமிழ்நாடு அரசியல்ல திமுக மட்டும் 184, கூட்டணி கட்சியோடு சேர்ந்து 200க்கு மேல. அதுதான் ஒரு பெரிய வெற்றியாக பார்க்கப்பட்டது. 234க்கு 200, அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் இப்போது வைக்கிற இதே டார்கெட். 200க்கு மேல வரும்போது மேல் தளத்து திமுக ஆதரவு மாணவர்கள் கர ஒலி எழுப்புகிறார்கள். நாங்க எல்லாம் அப்படியே ரூமுக்குள்ள லைட் அணைச்சிட்டு பம்பிட்டோம். இன்னும் சொல்ல போனால் வந்து ஆல் இண்டியா ரேடியோ தான் இப்போ ஒரே செய்தி ஸ்தாபனம். வரிசையாக பெயர்கள் எல்லாம் வாசிச்சுட்டு வெற்றி பெற்ற இவர்கள் அனைவரும் திமுகவை சேர்ந்தவர்கள் ஒற்றை வரியில முடிப்பாங்க. அதை மறக்கவே முடியாத நிகழ்வு. அதுக்கு பிறகு மதுரை பக்கம் போறதுக்கே யோசிச்சுக்கிட்டு பெரிய அளவுக்கு திருமண கூட்டங்கள் எல்லாம் தாங்கி பேசிட்டோம். பயந்துகிட்டு ரூமுக்குள்ள இருந்தோம். அதெல்லாம் ஒரு பழைய வரலாறு. ஆனா 200ங்கிறது சாத்தியங்கிறது நான் அப்போ உணர்ந்துகிட்டேன். 134க்கு 200ங்கிறது பெரிய வெற்றி.
அது சாத்தியம்தான். அதுக்கு பல தேர்தல்களில் சாத்தியப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லா தேர்தல்களிலும் ஏதாவது ஒரு சிங்கிள் பாயிண்ட் ஒன்று கிரியேட் ஆகி வரணும். 91 ராஜீவ்காந்தி மர்டர், திமுக பெரிய அளவுக்கு வெற்றி வாய்ப்பை இழந்தது. அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு அந்த 200க்கு மேல கிடைச்சது. 96 அதிமுக கவர்மெண்ட் ஜெயலலிதா அவர்களே வெற்றி வாய்ப்பு இழந்தார்கள். திமுக தமாக கூட்டு, தமாகங்கிறது காங்கிரஸ் ஓட்டு வங்கி தான். மூப்பனார் தலைமையில காங்கிரஸ் கட்சி இரண்டாக பிளந்தது. தமிழ் மாநில காங்கிரஸ்ங்கிற மாநில கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் தான் இப்போ ஜி.கே. வாசன் தலைவர். அவ்வளவு தூரம் வந்து பிறந்து வளர்ந்து திமுகவோடு இணைந்த கட்சி தமாக இன்னைக்கு வந்து பிஜேபி அணியில இருக்கு. வரலாற்றின் விசித்திரம் அதெல்லாம். இந்த தமாக திமுக கூட்டணி 96ல 200க்கும் மேல அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இப்படி பல உதாரணங்கள், ஒரு 6 உதாரணம் 200க்கு மேல இருக்கு. 200 சாத்தியம்னா இன்றைய கள நிலவரம் என்னவாக இருக்கிறதுங்கிற கேள்வி இயல்பாக வரும். கள நிலவரத்துல பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி இல்லை என்று சொல்லப்படுகிறது. நான் தேர்தலுக்கு 1.5 வருஷம் 2 வருஷம் இருக்கு. இப்பவுமே வந்து என்ன ஆகும்லாம் நம்ம யூகிக்க முடியாது. அண்ணாமலை ஒருவேளை தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டால் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி மீண்டும் வந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். காரணம், அண்ணாமலைக்கு எதிராக பல்வேறு உட்கட்சி பூசல்கள் வந்து பாரதிய ஜனதால வெடித்திருக்கு. தமிழிசை அமித்ஷா கண்டித்த விவகாரம் பெரிய அளவுக்கு வைரலாகி இப்போ தமிழிசை இல்ல அமித்ஷா என்கிட்ட வந்து எவ்வளவு தூரம் அரசியல் பணியாற்ற வேண்டும் என்பதை சொன்னார் அப்படின்னு சொல்லி அவங்க பம்புறாங்க. அரசியல் பணியாற்ற வேண்டும் என்பதை ஒற்றை விரலை காட்டி எச்சரிச்சா சொல்லுவாங்க. பொதுமேடையில் அப்படி அமித்ஷா அவர்கள் நடந்து கொண்டது சரியான அரசியல் நாகரிகம் இல்லை. எல்லாம் ஒரு பெரிய மனப்பான்மை. அப்படி என்றால் தமிழ்நாடு பாரதிய ஜனதாவில் மாற்றம் ஏற்பட்டால் சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி உருவாகுமா? இது ஒரு இயல்பான கேள்விக்குறி. ஒரு வருஷம் 1.5 வருஷம் இருக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனா சமீபத்தில் நடக்க இருக்கிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். அப்புறம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளரை அறிவித்து விட்டது. உண்மையில் இன்றிலிருந்து வேட்புமனு தாக்கல் துவக்கம். ஜெயலலிதா காலத்துல இடைத்தேர்தலாம் வந்தா முதலே வேட்பாளரை அறிவிச்சிருவாங்க. அதிமுக இனிமேல் தான் அறிவிக்கவிருக்கிறது. ஒரு தினங்களில் அறிவிக்கலாம், அல்லது இன்றொரு நாளையே கூட வரலாம். ஆனா பிஜேபிக்கும் கூட்டணி கட்சியான பாமகவுக்கும் இடையில பெரிய டக் ஆஃப் வார் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்கு. ஆனா பாமக பிஜேபி வேட்பாளரை ஆதரிக்குமான்னு தெரியல, இல்ல பிஜேபி பாமகவுக்கு விக்கிரவாண்டியை விட்டு கொடுக்குமாங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதான். ரெண்டு தரப்புலையும் டிக்கெட் கேட்டு பலரும் அணுகி இருக்கிறாங்க. தைலாபுரத்துல பாமக ஆலோசனை கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கிறது. கூட்டணி கட்சிகளோடு கலந்து ஆலோசிப்போங்கிற ரீதியில அறிக்கை இருக்கு.
பாமகவுக்கு தான் அங்க நேச்சுரல் ஓட்டு வங்கி இருக்கு, பாரதிய ஜனதாவுக்கு பெரிய ஓட்டு வங்கி இல்லை. அப்படியான ஒரு சூழ்நிலையில் பாமகவுக்கு தொகுதி விட்டு தரப்படாவிட்டால் என்டிஏ கூட்டணி உடைந்து விடும். அதாவது தனியாக போட்டியிடுகிற முடிவு பாரதிய ஜனதா எடுக்கும் அல்லது பாமக எடுக்கும். அப்ப இந்த களத்துல கிடைக்கிற வாக்கு சதவீதத்தை வைத்து அப்படியே மல்டிப்ளை பண்ணி தமிழ்நாடு பூரா அப்ளை பண்ணி பார்த்தா திமுக கூட்டணிக்கு பெரிய வாக்கு சதவீதம் கிடைக்கும். இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி அந்த அட்வான்டேஜ் இருக்கு, அதை மறுப்பதற்கு இல்லை. சராசரியா 45-46% மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணிக்கான வாக்கு சதவீதம். ஆனா இடைத்தேர்தல்னு வரும்போது அது 60% கூட அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி என்றால் 60% அப்படியே வந்து தமிழ்நாட்டுல 2026 தேர்தலுக்கு பொருத்தி பார்க்க முடியுமானா அது சரியாக வராது. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த மக்களவை தேர்தல் 45% மெயின்டைன் செய்து விடும் திமுக கூட்டணி நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படின்னா 2026ல 200 சீட்டு பெறுவதற்கு 46 அல்லது 45%னா திமுகவுக்கு எதிர்ப்பணி 55%. எதிர்ப்பணியை யாரெல்லாம் பங்கிட்டுக் கொள்வார்கள்? கண்டிப்பாக விஜய் பொது களத்திலே புதிய அறிமுகமாக வருகிறார். கூட்டணி போவாரான்னு நமக்கு தெரியாது. ஆனால் தனித்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகம். அப்படி என்றால் அவருக்கான ஒரு ஓட்டு சதவீதம், அதாவது ஒரு ஸ்டார் அப்படிங்கிற ஒரு வேல்யூ. ஒரு வருஷம் களத்தை ப்ரிப்பேர் பண்றாங்க, 1.5 வருஷமா ப்ரிப்பேர் பண்றாங்க, திடீர்னு தேர்தலில் குதிக்கல. அப்ப பூத் கமிட்டி கிளைகள் எல்லாமே அமைத்து வரும். அது இன்னொரு அட்வான்டேஜ் விஜய்க்கு என்னன்னா ரசிகர் மன்றங்கள். எம்ஜிஆர் 72ல அதிமுக ஆரம்பிக்கும் போது ரசிகர் மன்றங்கள் பூத் கமிட்டிகளாக செயல்பட்டன. நாங்க எல்லாருமே கிராமங்கள்ல எம்ஜிஆர் ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவங்க தான். ஒவ்வொரு கிராமத்திலையும் ரசிகர் மன்றம், பல்லாயிரக்கணக்கான ரசிகர் மன்றங்கள் தமிழ்நாடு முழுவதும். ஒரே நாள் இரவுல வந்து எல்லாமே வந்து அதிமுக கிளைகளாகிவிட்டது. உடனே அதிமுக கொடியை ஏற்றிட்டாங்க எல்லா இடத்துலயும். அதுக்கடுத்தாப்புல திண்டுக்கல் இடைத்தேர்தல் கட்சி தொடங்கி ஒரு 6-7 மாசத்துல வருது மக்களவை இடைத்தேர்தல். அதுல பலமுனை போட்டி, ஆளுங்கட்சி திமுக, எதிர்கட்சி ஸ்தாபன காங்கிரஸ் காமராஜர் அவர்கள் தலைமையில, மத்திய ஆளுங்கட்சி அது இந்திரா காந்தி. அதாவது இப்போ இருக்கிற அதே நிலைமையை நீங்க பொருத்தி பார்க்கலாம். மத்திய ஆளுங்கட்சி வந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா. ஆனால் மத்திய ஆளுங்கட்சி 4வது இடத்துக்கு போச்சு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாரதிய ஜனதா தனித்து போட்டியிட்டால் 4வது இடம் 5வது இடம் தான். அப்படி என்றால் கட்சி ஆரம்பித்த சில மாதங்களில் ஒரு பெரிய இடைத்தேர்தல் வெற்றியை எம்ஜிஆரால் ஈட்ட முடிந்தது.
தொடர்ந்து வந்த எல்லா இடைத்தேர்தலிலும் வெற்றி அடைய முடிந்தது. விஜயால் ஏன் சாத்தியம் இல்லை? இது ஒரு கேள்வி. ஆனா எம்ஜிஆர் ஆரம்பத்துல இருந்து பொலிட்டிக்கல், அவரோட படங்கள், திரைமொழி எல்லாமே நீதி கதைகளின் மறுபடியும் தான். தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையில போட்டி, நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் இடையில போட்டி, கடைசியில் நியாயம் ஜெயிக்கும், பெண்கள் போற்றப்படுவார்கள், தாய்மார்கள் கௌரவிக்கப்படுவார்கள். ஒரே ஃபார்முலா தான். கதாநாயகன் பக்கம் நீதி இருக்கும். எம்ஜிஆர் வந்து நீதி கதைகளின் மறுபரிணாமம் தான் எம்ஜிஆர் படங்கள். விஜய் அப்படியான படங்கள் இல்லை, அப்படியான மைண்ட் செட்டும் இப்ப இல்லை. எனவே எம்ஜிஆர் மன்றங்களை அப்படியே விஜய் மன்றங்களோடு ஒப்பிட முடியுமானா எனக்கு அது சந்தேகமா தான் இருக்கு. விஜய் ரசிகர் மன்றத்தினர் பல்வேறு நற்பணிகளில் ஈடுபடுகிறார்கள், அதை மறுப்பதற்கு இல்லை. கொரோனா காலத்துல நானும் எங்க ஊர் பக்கங்களே நிறைய பார்த்தேன். அதை ஓட்டா கன்வெர்ட் பண்ற அளவுக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குன்னு நமக்கு தெரியல. விஜய் ரசிகர் மன்றத்துல இருக்கிற பலரும் வந்து பல்வேறு கட்சிகள்லயும் அவர்களது குடும்பங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் வந்து திமுக, அண்ணா திமுக குடும்பங்கள் ரசிகர் மன்றங்கள்ல தங்கள் பிள்ளைகளை வந்து ஒரு பொறுப்பு கொண்டு வந்து விடுறதுங்கிறது வழக்கம் தான். எனவே தேர்தல் அரசியல் வரும்போது அவங்க எப்படி மாறுவாங்க? இந்த கேள்விக்குறிகளை எல்லாம் தாண்டி நம்ம 2025 கடைசியில எஸ்டிமேட் போடலாம். இப்போதைக்கு விஜய் ஒரு கணிசமான ஒரு இரட்டை இலக்க வாக்கு வங்கியை அடைவார் என்று நம்ம யூகிக்கலாம். சீமான் அவர்கள் ஒரு இரட்டை இலக்க வாக்கு வங்கி, அதிமுக ஒரு இரட்டை இலக்க வாக்கு வங்கி. இதற்கு இடையில வந்து பிஜேபிக்கான ரோல்ங்கிறது பெருசா இல்லை. இப்ப இருக்கிற அதே வாக்கு வங்கி 10-11% மெயின்டைன் பண்ணாங்கன்னா அப்ப திமுகவுக்கு எதிர்ப்பாக இருக்கிற 55% வாக்கு பல முனைகளாக பிளவுபடும் போது திமுக அணிக்கு வந்து அந்த 200 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் அரசியல் வட்டாரங்கள்ல போடப்படுகிற கணக்கு. அதே நேரத்துல ஆல் இந்தியா இஷ்யூஸ், உதாரணமா நீட்டுக்கு எதிராக தமிழ்நாட்டுல அது பெரிய ரொம்ப காலமா போராட்டம் நடக்கு. திமுக, அண்ணா திமுக, பாரதிய ஜனதா தவிர எல்லா கட்சியும் நீட்டை எதிர்க்குது. இந்த முறை நீட் தேர்வில் ஏராளமான குளறுபடிகள், கருணை மதிப்பெண் போட்டு அதுல ஏற்பட்ட சிக்கல்கள், கருணை மதிப்பெண் விவகாரத்தையே நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சுப்ரீம் கோர்ட்லயே மனு போடுது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. கருணை மதிப்பெண் கொடுத்து ஏராளமான மாணவர்களுக்கு நீட்டு ஸ்கோர் ஹையா பண்ணி அவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் காலேஜ் ஆம்பிஷன் கனவெல்லாம் ஊட்டி இப்ப கருணை மதிப்பெண் சிஸ்டத்தை நாங்க எடுத்துறோம்னு சொன்னா அந்த மாணவர்கள் மனம் பாதிக்கப்படாதா? இந்த கேள்வி இருக்கு. 20-25 லட்சம் மாணவர்கள் பரீட்சை எழுதியிருக்காங்க.
பல்லாயிரக்கணக்கான ரூபாய் ஃபீஸ் ஒவ்வொருத்தருக்கும். நீட் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு மட்டும் ஒண்ணுமே கிடையாது. வெறும் சாதாரண ஒரு ஆப்டிக்கல் ஸ்கேனர் கொஸ்டின் பேப்பர் அதை அப்படியே விட்டு திருத்துறது தான், ஸ்கேன் பண்ணி திருத்துறது. 20 ரூபா 30 ரூபா செலவாகிற விஷயம். அப்போ நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு நீட் ஒரு தேர்வுல மட்டும் எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் கோடி வருமானம்னு யோசிச்சு பாருங்க. இதே போல எல்லா தேர்வுலையும் இந்தியா முழுவதும் ஒரே பொது தேர்வு, இதே மாதிரி ஒரு முட்டாள்தனமான சிஸ்டம் எதுவுமே கிடையாது. மாநிலங்கள்ல கற்றல் திறன் வேற, கல்வி அமைப்பு வேற. அப்ப மாநிலங்களுக்கு எதுக்கு இந்த பொது தேர்வு, பொது நுழைவுத் தேர்வு? கல்வி மாநில பட்டியல தானே இருந்துச்சு, மீண்டும் மாநில பட்டியல் தானே வரணும். மாநில உரிமைகளை ஏன் தலையிடுறீங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இது வரைக்கும் நம்ம பழைய முரட்டு பயில்வான்கள் தடாலடியா தான் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. 2016ல இருந்து இந்த தொல்லை இருக்கு, மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுல இருந்து. ஆனா இப்போ வந்து அந்த நிலைமை மாறி இருக்கிறது. எதிர்கட்சி வரிசை ரொம்ப பலமாக இருக்கிறது பார்லிமெண்ட்ல. பாதிக்கப்பட்ட லட்சக்கணக்கான மாணவர்கள் சார்பாக நான் குரல் கொடுப்பேன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சியும் பார்லிமெண்டோட முதல் நாள்லயே நாங்க இந்த பிரச்சனையை எழுப்புவோம்னு சொல்லியிருக்கு. இன்றைக்கு வந்து பல மாநிலங்களில் தொடுக்கப்பட்டிருக்க வழக்குகளை எல்லாத்தையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாத்தி விசாரிக்கணும்னு நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி உச்சநீதிமன்றம் வந்திருக்கு. ஆக புதிய மத்திய அரசு மோடி 3.0 சந்திக்கிற முதல் மாபெரும் பிரச்சனை நீட்டு. அவங்க சொந்த கட்சி சொந்த கூட்டணி ஆட்சி செய்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துல பெரிய எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. பல்வேறு மாநிலங்கள் வழக்கு போட்டிருக்காங்க. பல்வேறு மாநிலங்கள் வந்து நீட்டுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றன. அப்படி என்றால் என்ன முடிவு எடுக்க போகுது மத்திய அரசாங்கம்? நீட்டை திரும்ப பெற்றுக்கொண்டால் திமுக தன் வெற்றியாக அதை கொண்டாடும். நீட்டு தொடர்ந்தால் திமுக அந்த முனையத்துல வந்து தன்னோட ஆதரவை ஒருங்கிணைக்கும். எப்படி பார்த்தாலும் அது வின் வின் சுச்சுவேஷன் மாதிரி ஆயிரும். பாதிக்கப்பட போவது வந்து மாணவர்கள். இப்படி ஒரு பெரிய பிரச்சனையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது நீட் விவகாரத்துல. சரி, பிற மாநில விஷயங்கள் ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து புதிய சட்ட திருத்தங்கள் 3 சட்டத்தை அவங்க பாட்டு இஷ்டத்துக்கு எந்த கன்சல்டேஷனும் இல்லாம மாத்திட்டாங்க. பேசிக் சட்டம் அது மூணுமே. ஒரு வழக்கறிஞராக வந்து IPC, CrPC, evidence act இந்த மூணு தான் வாதத்துக்கே அடிப்படை. செக்ஷன்ஸ் பூரா வந்து அதுதான். எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் அதுலதான் வந்து ட்ரெயின் ஆயிருக்கும், நீதிபதிகளே அதுலதான் ட்ரெயின் ஆயிருக்கு, வழக்கறிஞர்களும் அதுலதான். திடீர்னு சில மாதங்களுக்குள்ள எல்லாத்தையும் மாத்தணும் அப்படின்னா அது எப்படி மாத்தனே எனக்கு உண்மையிலே புரியல. ஒரு வழக்கே ஒரு 2 வருஷம் கழிச்சு வாய்தா வரும். பழைய சட்டத்துல வந்து வாதாடி இருப்போம், புதிய சட்டத்துக்கு போகணும். இந்த தேவை, இதனால என்ன தேவை? பழைய சட்டத்தை அப்படியே வச்சுட்டு எது வந்து காலத்துக்கு பொருத்தம் இல்லாம இருக்கோ அதை மட்டும் மாத்த வேண்டியதானே. ஒரு குறிப்பிட்ட சட்ட விதி வந்து காலத்துக்கு பொருத்தம் இல்லாம இருக்குன்னா அதை நீக்கலாம், இல்லை திருத்தி அமைக்கலாம். சட்டத்தையே எதுக்கு திருத்தி அமைக்கணும்? அதை எல்லாத்தையும் வந்து நீங்க ஹிந்தியில பண்ணி வச்சிருக்கீங்களா? ஒவ்வொரு ரீஜன் லாங்குவேஜ்லயும் மொழிபெயர்க்கிறதுக்கு எவ்வளவு காலகட்டம் ஆகும்?
இதை பத்தியெல்லாம் எந்த சிந்தனையுமே இல்லாம ஒரு முரட்டு பயில்வான் மாதிரி தாங்க நினைச்சதுதான் சரியான குஸ்தின்னு சொல்லி ஆட்ட விதிகளை இஷ்டத்துக்கு மாத்தி கொண்டு வந்தாச்சு. பாராளுமன்றத்துல பெரிய மெஜாரிட்டி இருந்தது, கொண்டு வந்தாச்சு. ஜூலை 1ஆம் தேதியில இருந்து அமல்னு சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டுல வந்து போலீஸ்காரர்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் வந்து ரொம்ப சிரமமான ஒரு விஷயம், தேவையும் இல்லை. தேவையில்லாம வந்து வெட்டியா எத்தனையோ பிரச்சனை இந்த நாட்டுல இருக்கு, அதெல்லாம் தீர்க்கிறதுக்கு வழி இல்லாம அடிப்படை சட்டங்கள், அது வெள்ளைக்காரன் கொண்டு வந்த சட்டம், அதான் இவங்க சொல்ற காரணம். வெள்ளைக்காரன் கொண்டு வந்த ரயில்ல எதுக்கு போறீங்க, வெள்ளைக்காரன் கொண்டு வந்த பேண்ட் சட்டை எதுக்கு போடுறீங்க, நம்ம ஆளுநர் ரொம்ப மிடுக்கா பேண்ட் சட்டை அப்படியே யூரோப்பியன் கல்ச்சர்ல தான் அவர் நடமாடுறாரு, அவர் என்ன அவரோட பீகார் பாணி உடைய அணிகிறாரு. ஆக இது எல்லாமே வந்து ஒரு முரட்டு தேசியவாதம், மஸ்குலர் டெமோக்ரஸி, மஸ்குலர் நேஷனலிசம். இதுக்கெல்லாம் இந்த நடப்பு பாராளுமன்றம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், இல்லை உச்சநீதிமன்றம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இதையெல்லாம் கணக்கு கொண்டு மனதிலே வைத்துக் கொண்டுதான் அந்த அரசியல் கணக்குகள் போடப்படுகின்றன. ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கு, இதை பற்றி பல முறை பேச போகிறோம். என்றாலும் 200க்கு 200 சாத்தியமா சாத்தியம் இல்லையா என்கிற அரசியல் கேள்விக்கான விடை சாத்தியம்தான் என்பதுதான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.